வணக்கம் and welcome to Mister Truth and Myth and நான் உங்கள் astro பிகே. ஸோ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்கும், நேஸ்ட்ரடாமஸ் என்ன சொல்கிறாரு, பாபா வாங்க என்ன சொல்கிறாங்க, சித்தர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நாலஞ்சு வீடியோக்கு மேலே நம்ம சேனலில் போட்டோம். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எது எப்படி வேணாலும் இருக்கட்டுங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நல்லபடியாக அமைகிறதுக்கு நம்ம என்னென்ன பரிகாரங்கள், சிம்பிளான பரிகாரங்கள், கோயிலுக்கு போய் நம்மளால் என்ன பரிகாரங்கள் செய்ய முடியுமோ அதை செஞ்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை நல்லபடியாக மாற்றிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியுங்க. ஸோ அப்படி என்னென்ன பரிகாரங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்தீங்கன்னா கன்னி லக்னம், சிம்ம ராசி, மகம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம். ஸோ ரொம்பவே நல்லபடியாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். பட் என்னதான் இருந்தாலும் இந்த கேதுவோட நட்சத்திரத்தில் விழுகுது அப்படிங்கிறனாலையும், திதி பார்த்தீங்கன்னா தேய்பிறை பஞ்சமி திதியில் விழுகுது அப்படிங்கிறனாலையும் கொஞ்சம் சின்ன சின்ன கஷ்டங்கள் அப்படிங்கிறது வரத்தாங்க செய்யும். ஸோ இந்த சின்ன சின்ன கஷ்டங்கள் கூட இல்லாமல் வந்து நம்ம வாழ்க்கையை ஓட்ட முடியாது. ஸோ அப்படி வரக்கூடிய கஷ்டங்களையும் நம்ம எப்படி வந்து அவாய்ட் பண்ணுறது, ஸோ இதற்காக செய்யக்கூடிய சின்ன சின்ன பரிகாரங்கள் என்னென்ன, எல்லா ராசிக்காரங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம், எல்லா லக்னக்காரங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஸோ எல்லாருமே இதை இதை செய்ய செய்ய யோகங்கள் தான் அதிகமாக வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா இரட்டிப்பு யோகங்களை கொடுக்கும். இல்லை பிரச்சனை இருக்குது நம்ம ஜாதகப்படி அப்படின்னு சொல்லி இந்த பரிகாரத்தை நம்ம செஞ்சோம் அப்படின்னா அந்த பிரச்சனைகள் விலகி நல்லபடியாக அமைகிறதுக்கான யோகத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஸோ அப்படி என்னென்னலாம் பரிகாரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கேது நட்சத்திரத்தில் வந்து பிறக்குதுங்க. ஸோ நட்சத்திரத்தை பொறுத்து தான் நமக்கு எல்லா பலன்களுமே அமையும் அப்படிங்கிறனால இந்த கேதுவை சரி செய்கிறதுக்கு நல்லா இருந்தாலும் சரி நல்லா இல்லைனாலும் சரி எப்படி இருந்தாலும் யோகத்தை கொடுக்கணும் அப்படின்னா கேதுவை சரி செய்கிறதுக்கு நம்ம விநாயகரை பிடிச்சா தாங்க உண்டு. ஸோ உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய கொஞ்சம் பழமையான விநாயகர் கோயிலாக இருந்தால் இன்னுமே பெஸ்ட்டு. அப்படி இல்லைனாலும் ஏதோ ஒரு விநாயகர் கோயிலுக்கு வந்து நீங்கள் போயிட்டு வாங்க. அதுவும் எப்போ போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து போங்க. ஞாயிற்றுக்கிழமைகளில் கோயிலுக்கு போய் உங்களால் முடிஞ்ச ஏதோ ஒரு பிரசாதம், அதுவும் முக்கியமாக பால் ஸ்வீட்டாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே நல்லது. ஏன்னா விநாயகருக்கு பால் சார்ந்த விஷயங்கள், இந்த பால்கோவா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்பவே பிடிக்குங்க. ஸோ அதை அவருக்கு வச்சு சாமி கும்பிட்டு வர்றதுங்கிறது ரொம்பவே நல்லது. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு ரெண்டு பக்கமுமே ராகு கேதுக்கள் கட்டாயம் இருக்கணுங்க. ஒரு சிலர் வந்து அதை வைக்க மாட்டேங்கிறாங்க. ராகு கேதுக்கள் இருக்கிற கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு விநாயகருக்கு அருகம்புல் மாலை வாங்கி போட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஜாதகம் எப்படி இருந்தாலுமே அது நல்லபடியான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இது எல்லாரும் செய்யக்கூடிய ரொம்பவே சிம்பிளான ஒரு வழிமுறை. ஸோ அதே மாதிரி அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது பிரச்சனை வந்துச்சு அப்படின்னாலே நம்ம பைரவர் வழிபாடு பண்ணுறது ரொம்பவே பெஸ்ட்டுங்க. ஏன்னா பைரவர் வழிபாடு பண்ணோம் அப்படின்னா செல்வமும் வரும். ஸோ அது வந்து செல்வ பை பைரவராக இருந்துச்சு அப்படின்னா இன்னுமே நல்லது. ஸோ உங்கள் ஊரில் தேடி பாருங்கள் செல்வ பைரவர் கோயில் இருக்கா அப்படின்னு சொல்லி. ஸோ இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அங்கே வந்து தாராளமாக போய் சாமி கும்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த ராகு கேது தோஷங்கள் விலகிறதுக்கும் நம்ம இதே ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு காலத்தில் போய் பைரவர் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் சரி கொடுத்த காசெல்லாம் வரலங்க, எனக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, கெட்ட கெட்ட கனவாக வருது அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருமே சரி, இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா அதிக அளவுக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நார்மலாகவே இந்த கேதுவோட பிடியிலேருந்து விலகு, கேது பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்கிறதுக்கும் காஞ்சிபுரத்தில் பார்த்தீங்கன்னா சித்திரகுப்தர் கோயில் இருக்குங்க. ஸோ அந்த சித்திரகுப்தர் கோயிலுக்கு முடிஞ்சால் நீங்கள் போய் சாமி கும்பிட்டுக்கிட்டு தீப வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட கேதுவோட தோஷமாக இருந்தாலும் திருமண தடையாக இருந்தாலும் ரொம்பவே நல்லபடியான முன்னேற்றம் அப்படிங்கிறத ஏற்படுத்தி கொடுக்குங்க. வாழ்க்கையில் நம்ம ஆன்மீகத்துக்குள்ளே போகணுன்னாலும் சரி, ஞானம் வரணும் அப்படின்னாலும் சரி, மருத்துவத்துறைக்கு போகணும் அப்படின்னாலும் சரி, அதற்கு இருக்கக்கூடிய ஒரே கிரகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேது தாங்க. ஸோ கேதுவை நம்ம ஸ்ட்ராங் பண்ணிட்டோம் அப்படின்னா மருத்துவத்துறையிலையும் சரி, நம்ம ரெகுலரான வாழ்க்கையில் ஆன்மீகத்திலையும் சரி, நம்ம புத்தி தெளிவு அப்படிங்கிறது அதிக அளவுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கோவில் வழிபாடுகளை வந்து சொல்கிறது. ஸோ இதற்கு அடுத்து நார்மலாக என்னென்னங்க பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயிலில் வேலை செய்கிறாங்க பார்த்தீங்களா. ஸோ கோயிலை கூட்டுறது, கோயிலை பெருக்கிறது, கோயிலை சுத்தம் செய்கிறது அப்படின்னு அங்கே இருப்பாங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு நேரம் சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா கேதுவோட பிடியிலேருந்து நீங்கள் விலகிடலாம். எனக்கு சாமி மேலையெல்லாம் நம்பிக்கை இல்லை, ஏதோ நல்லது செஞ்சால் நல்லது நடக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த கோயிலுக்கு வேலை செஞ்சு கோயிலை சுத்தப்படுத்தக்கூடிய முதியவர்களுக்கோ இல்லை அங்கே வேலை செய்கிறவங்களுக்கோ தாராளமாக ஒரு நேரம் சாப்பாடோ இல்லை துணிமணி எடுத்து கொடுக்குறீங்கன்னா அது இன்னுமே நல்லது. ஸோ நீங்கள் நீங்கள் எடுத்து கொடுக்குற துணிமணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பச்சை கலரில் பழுப்பு நிற கலரில் இருந்துச்சு அப்படின்னா இன்னுமே உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த கேதுவோட பிரச்சனை அப்படிங்கிறதும் கேது தோஷம் அப்படிங்கிறதும் விலகி நல்லபடியான முன்னேற்றம்ங்கிறத வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஸோ அதே மாதிரி கேதுவோட பிரச்சனைகள், கேது தோஷம் விலகிறதுக்கு கேதுவோட நட்சத்திரங்களான அஸ்வினி, மகம், மூலம் இந்த நட்சத்திரங்கள் வர அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வாழைப்பழம், எள்ளு இதெல்லாம் யாருக்காவது தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பாக இருக்குங்க. எனக்கு எந்த விஷயங்களுமே நடக்க மாட்டேங்குது, நிறைய தடைகள் தான் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாமே இந்த வாழைப்பழத்தையும் எள்ளையும் யாருக்காவது தானமாக கொடுத்து ஒரு நேரம் சாப்பாடு வாங்கி கொடுக்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் பிரச்சனைகள் தோஷங்கள் எல்லாமே வந்து சரியாக போயிருங்க. அதே மாதிரி கேது உங்கள் ஜாதகத்தில் கெட்டு போயிருந்தாலோ இல்லை எனக்கு தெரியல என் ஜாதகத்தில் கேது எப்படி இருக்காருன்னே தெரியல அப்படின்னு நீங்கள் நினச்சாலுமே கேது தோஷங்கள் இருக்குன்னு ஜாதகம் பார்த்து சொன்னாலுமே நீங்கள் ஒன்பது முக ருத்ராட்சம் போட்டீங்க அப்படின்னா இந்த கேதுவோட பிடியிலேருந்து தப்பிச்சு நல்லபடியான யோகமான வாழ்க்கைக்கு வந்து போகலாங்க. ஏன்னா நவ கிரகங்களோட அமைப்புமே பார்த்தீங்கன்னா இந்த கேதுக்கு வந்து இருக்குது. ஏன்னா அதனால தான் கேதுவை வந்து ஞானக்காரகன் அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஸோ அப்படி உங்களுக்கு ஜாதகத்தில் கேது கெட்டு போயிருந்துச்சு அப்படின்னா ஒன்பது முகம் கொண்ட ருத்ராட்சம் போட்டிங்கன்னா உங்களுக்கு அதிக அளவுக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஸோ அதே மாதிரி வந்து ஹாஸ்பிட்டல்ஸில் வேலை செய்வாங்க பார்த்தீங்களா, முக்கியமாக க்ளீனிங் பண்ணுறவங்கெல்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே யோகத்தை ஏற்படுத்தி கொடுங்க. ஏன் அப்படின்னா நார்மலாகவே நம்ம கடவுள்களுக்கு போய் செய்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. பட் இந்த மாதிரி ஏழை எளியவங்களுக்குலாம் யாருமே உதவி செய்ய மாட்டாங்க. ஸோ மருத்துவம் அப்படிங்கிற ஒரு பொருளும் இருக்குது, ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு பொருளும் இருக்குதுங்க. ஸோ அப்போ இந்த ஆன்மீகத்தில் இருக்கவங்களுக்கோ இல்லை மருத்துவத்துறையில் வேலை பார்த்து ரொம்ப எளிமையாக இருக்காங்க பார்த்தீங்களா, காசு பணமே இல்லாமல் இருக்காங்க, ஆனால் ஏதோ ஒரு வேலையில் வந்து சுத்தம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இருக்காங்க பார்த்தீங்களா.
அவங்களுக்கெல்லாம் உதவி செய்றீங்க அப்படின்னா அது மூலியமாலாம் இந்த கேதுவோட தோஷமாக இருந்தாலும் சரி, சனியோட தோஷமாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே விலகி உங்களுக்கு அது யோகமாக மாற ஆரம்பிக்குங்க. ஸோ இந்த தோஷங்கள் விலகி யோகமாக மாற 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 இந்த கெட்ட கிரகங்கள் இருக்குது பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இவங்கெல்லாம் தீய கிரகங்கள்னு சொல்கிறோம்ல, அவங்க கொடுக்குற யோகம் பார்த்தீங்கன்னா நல்ல கிரகங்கள் கொடுக்குற யோகத்தை காட்டிலும் ரெண்டு மடங்கு இருக்கும். இது வந்து அதில் இருக்கக்கூடிய சூட்சமம். ஏன்னா ஒரு கெட்டவன் நல்லவன் ஆனாலே கட்டாயம் அதிக அளவுக்கு வந்து நல்லது செய்வான். அது எல்லா படத்துலையுமே வந்து நம்ம பார்த்துருக்கோம். அந்த மாதிரி தான். ஸோ கெட்ட கிரகத்தை நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சு நீங்கள் அதை மாற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு யோகம் அதிக அளவுக்கு இருக்கும். நம்ம கோயிலுக்கு போய் செய்கிறத விட நாலு மனுஷங்களுக்கு வந்து செஞ்சு அந்த மனுஷங்க மனசார ஒரு நல்லா இருக்கட்டும்னு வாழ்த்துனா நம்மளோட தோஷம் அப்படிங்கிறது அதிக அளவுக்கு குறையும். அதனால தான் தானத்தில் சிறந்த தானமான அன்னதானம் வந்து நம்ம பண்ண சொல்கிறாங்க. ஸோ இதை மட்டுமே செஞ்சீங்கன்னா போதுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்கள் ஜாதகம் எப்படி வேணாலும் இருக்கட்டும், பெயர்ச்சிகள் எப்படி வேணாலும் இருக்கட்டும், எந்த மாதிரி இருந்தாலும் யோகத்தை கொடுக்கறதுக்கு இதை மட்டும் செய்யுங்க. இதை ஏன் நம்ம கேதுக்காக செய்யணும் அப்படின்னா, இந்த பிறக்கக்கூடிய வருஷம் கேதுவோட நட்சத்திரத்தில் விழுகுது அப்படிங்கிறனால தான் கேதுக்குரிய பரிகாரத்தை எல்லாரையும் நான் வந்து செய்ய சொல்கிறேன். ஸோ இதை செய்யுங்க, கட்டாயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு யோகம் அமையும். நன்றி.